அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு புதன் பெயர்ச்சி காரணமாக வாழ்வை மாற்றக்கூடிய திடீர் புதையல் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு எந்தெந்த விஷயங்களில் ஏற்பட இருக்கிறது, மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக இந்த புதன் பெயர்ச்சியானது எப்படி அமைய போகிறது, கிரகநிலைகளின் அமைப்புல மிக வலிமையான ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனுடைய பெயர்ச்சியானது கன்னிராசிக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது. அதிலும் ராசியின் அதிபதி அஷ்டமஸ்தானத்திலிருந்து விலகி பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. அப்படி பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதன் காரணமாக கன்னிராசிக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட மாறுதலானது நிகழ இருக்கிறது. பல்வேறு விதமான சோதனையான விஷயங்களை கூட சாதனையாக மாற்றக்கூடிய ஒரு தெளிந்த அறிவாற்றலை கொடுக்க போகிறாருங்க. நீங்கள் கனவிலும் எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்ட புதையல் கிடைக்கக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியாக சிறந்த முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறார். ஏனென்றால் சுகத்தின் செல்வத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய ஆட்சி வீட்டில் புதன் சஞ்சரிக்க போறாருங்க. இப்படிப்பட்ட தருணத்தில் புதனின் அமைப்பு காரணமாக எப்பேற்பட்ட மாறுதல்கள் நிகழ இருக்கிறது என்பதை விரிவாக பார்க்கலாம். பொதுவாக பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். அப்படிப்பட்ட புதன் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் இருக்கின்றார். அவர் அறிவுக்கு மட்டும் அதிபதி இல்லை, வித்தைக்கும் அதிபதியாக செயல்படுகிறார். புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் எதிரிகளை பந்தாடக்கூடிய வீரியத்தை தருகிறது. அவரது ஆட்சி வீடாக மிதுனமும் கன்னியும் பார்க்கப்படுகிறது. நட்பை கொண்டாடக்கூடிய கிரகமாக இருப்பதால் காலச்சக்கரத்தில் 3, 6 புதனுக்கு கொடுக்கப்பட்டுள்ள இடமாக பார்க்கப்படுகிறது. ஒருவருடைய அமைப்புல 3, 6 ஆகிய இடங்களில் புதன் சஞ்சரித்தால் அபரிவிதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அள்ளி தரக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிப்பாருங்க. ஏனென்றால் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டாலும் கூட அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு சமயோஜித புத்தியை பயன்படுத்தி அவற்றில் இருந்து வெளிவருவது மட்டுமல்லாமல் அந்த விஷயத்தை தனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு தெளிந்த அறிவாற்றலை கொடுப்பாருங்க. இது வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய அளவிற்கு, திருப்பி போடக்கூடிய அளவிற்கு பல்வேறு விதமான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாகவும் பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது ஒருவருடைய எண்ணம் போல் வாழ்க்கையை தரக்கூடிய அமைப்புல புதன் மிக சிறந்த கெட்டிக்காரராக இருக்கிறாருங்க. நீங்கள் சிந்திக்கக்கூடிய செயல் என்னவோ அது அப்படியே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க புதன். நீங்கள் நல்ல விஷயங்களை நிறைய சிந்தித்தீர்கள் என்றால் நிச்சயம் அந்த நல்ல விஷயங்கள் பல மடங்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பும், எதிர்மறையான சிந்தனைகள் இருந்தால் எதிர்மறையான போராட்டங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலை புதனின் அமைப்பு காரணமாக இருக்கிறது. ஏனென்றால் புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். அப்படி புதன் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிக சரியாக இல்லை என்றால் சில எதிர்பாராத சிரமங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பல்வேறு விதமான சிரமங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு புதனின் அமைப்பு சரியாக இல்லை என்றால் நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிக அதீதமாக இருக்கிறது என்பதை அவர் தெளிவாக எடுத்து காட்டுகிறார். ஆனால் அதே சமயம் அறிவு சுடரை கொடுப்பவராக இருக்கிறாருங்க புதன். வலுவாக இருந்தால் ஆராய்ச்சி உட்பட பல்வேறு விஷயங்கள்ல சாதனை புரியக்கூடிய நபர்களாக இருப்பீர்கள். சிலருக்கு செல்வ செழிப்பு அதிகமாக இருந்தாலும் கூட கல்வி அறிவை பெற இயலாத ஒரு சூழ்நிலைக்கு மிக முக்கியமான காரணமாக இருப்பவர் இந்த புதன் தாங்க. இது செல்வ செழிப்பு இருந்தால் மட்டும்தான் என்று அர்த்தம் கிடையாது. செல்வ செழிப்பு இல்லாதவர்களுக்கும் சற்று கல்வி அறிவுல பின்தங்கிய நிலையை பெறுவதற்கான வாய்ப்பு புதனினுடைய சஞ்சார அமைப்பின் காரணமாக தான் இருக்கிறது. அது மட்டுமல்லாது புதன் ஒரு நட்பு கிரகமாக இருக்கிறார். அவர் மற்ற கிரகத்தோடு இணைந்து சஞ்சரிக்கும் போது எதிர்பாராத பல அதிர்ஷ்டகரமான நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான யோகம் நிரம்பி இருக்கிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. மேலும் புதனை பொறுத்த வரைக்கும் புத்தியை குறிப்பவர் என்று சொல்லலாம். அது மட்டுமல்லாது புதன் அறிவு, வித்தை, கணிதம், எண், ஜோதிடம், இளமை, அழகு, கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள், பேச்சுத்திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, போதிக்கும் ஆற்றல் போன்ற அனைத்தையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக இருக்கிறாருங்க புதன். ஒருவருடைய வாழ்வுல புகழின் உச்சியை பெற வேண்டும் என்றால் நிச்சயம் புதனுடைய அமைப்பு மிக சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் புதனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசி அவரது ஆட்சி வீடாகவும் கன்னி ராசி உச்ச வீடாகவும் பார்க்கப்படுகிறது. ரிஷபம், துலாம், மகரம், கும்பம் இந்த வீடுகள் நட்பு வீடாக பார்க்கப்படுதுங்க. சிம்ம ராசி அதிநட்பு வீடாக பார்க்கப்படுகிறது. இந்த இடங்களில் புதன் சஞ்சரிக்கும் போது மிகப்பெரிய அளவுல மாற்றத்தை கொடுப்பாருங்க. தற்போது நட்பு வீடான ரிஷப ராசிக்குள் நுழைகிறாருங்க. இது ஒரு சாதகமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நட்பு வீடான ரிஷபராசியில் சஞ்சரிப்பதால் பல மடங்கு நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த இடங்கள் அனைத்தும் பொதுவாகவே நன்மை தரக்கூடிய இடங்களாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் மேசம், விருச்சகம், தனுசு இவருக்கு நல்ல இடமாக பார்க்க முடியாதுங்க. தற்போது மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு மாறுவது மிக சிறந்த மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது கடகராசி இவரது பகை வீடாக பார்க்கப்படுதுங்க. கடகராசியில் சஞ்சரிக்கும் போது இயல்பை மீறிய பல பிரச்சனைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் தற்போது நட்பு வீடான ரிஷபராசிக்குள் புதன் செல்வதால் அனைத்து விதமான விஷயங்களும் மிக சிறந்த நன்மை தரக்கூடிய ஒன்றாக தான் பார்க்கப்படுகிறது. அதே போன்று மீன ராசியில் அவர் நீச்ச நிலையில் சஞ்சரிப்பாருங்க. இந்த தருணங்கள்ல பெரிய அளவிற்கு நன்மை எதிர்பார்க்க முடியாது. இப்படிப்பட்ட புதன் தற்போது நட்பு வீடான ரிஷபராசியில் சஞ்சரிப்பதால் புதையல் கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட யோகத்தை கொடுக்கிறாருங்க. இதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் புதன் பாக்கியஸ்தானத்திற்கு மாறியிருப்பது அனைத்து விதமான விஷயங்களும் மிக சிறப்பாக நடைபெறக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. ஏனென்றால் புதன் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் இந்த தருணத்தில் சொந்த வீடு வாங்குவதற்கான யோகமும் கிடைக்க இருக்கிறது. அஷ்டமஸ்தானத்தில் இருந்து ராசியின் அதிபதியான புதன் விலகி இருப்பது நல்லதொரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கிறது. திடீர் புதையல் கிடைக்கக்கூடிய வகையில் பூர்வீக சொத்துக்கள், நீதிமன்ற வழக்குகள் போன்றவற்றில் இருந்து சிரமம் குறைந்து பல மடங்கு லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்க இருக்கிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. எனவே கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த புதன் பெயர்ச்சியானது மிகப்பெரிய அளவில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்க போகிறது. நீங்கள் கனவிலும் எதிர்பாராத அளவில் பல்வேறு விதமான சுப நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடைபெற போகின்றன. சிறு முயற்சியிலே அதிக வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைகிறது. அதிக அலைச்சலோ உழைப்போ இல்லாமல் குடும்ப சூழ்நிலையை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான ஒரு தருணமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பை கன்னிராசிக்காரர்களுக்கு புதன் பயிற்சியானது ஏற்படுத்தி கொடுக்க இருக்குங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டம பாதிப்புகள் அனைத்தும் குறைந்து பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் உத்தியோக ரீதியாக ஏற்பட்ட பல சிரமங்கள் அனைத்தும் குறைகிறதுங்க. உத்தியோக ரீதியாக எதிர்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்ட நிலை மாறி தற்போது உங்களுக்கு சாதகமற்ற சூழ்நிலையாக இருந்தாலும் அவற்றை சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு தெளிந்த அறிவாற்றலை ராசியின் அதிபதி கொடுக்கிறாருங்க. எனவே உங்களுக்கு எதிராக இருந்த பல விஷயங்கள் உத்தியோக ரீதியாக சாதகமாக மாறப்போகிறது. எனவே உத்தியோக ரீதியாக சிறந்த முன்னேற்றம் கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்பு உட்பட அனைத்தும் சாதகமாகவே அமைகிறது. கலைத்துறை, அரசியல் துறையை பொறுத்த வரைக்கும் இரண்டிற்கும் அதிபதியாக இருப்பவர் சுக்கிரன். அவருடைய ஆட்சி வீட்டில் ராசியின் அதிபதியான புதன் அமர்ந்திருப்பது நல்லதொரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அள்ளித்தரக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுதுங்க. எனவே கலைத்துறை, அரசியல் துறையில நீங்கள் நினைத்த திட்டங்களை சிறப்பாக செய்து முடித்து வெற்றி பெறுவதோடு மட்டுமல்லாது எதிர்காலத்தில் உங்களுடைய வளர்ச்சி படிப்படியாக சிறந்த முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் ஏற்படுகிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறார். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதன் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது தொழில்துறை, வியாபாரத்துறையில் நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறார். தொழில்துறை, வியாபாரத்துறையில் இருந்த பல சிக்கலான விஷயங்களை கூட தற்போதைக்கு உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள முடியும். புதிய ஒப்பந்தங்கள் மற்றும் வாடிக்கையாளர்களுடன் இருக்கக்கூடிய பல சிரமங்களும் குறைந்து நல்ல வளர்ச்சி கிடைக்கப் போகிறதுங்க. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். புதன் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் கல்வியில சிறந்த முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைகிறது. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் மேசராசியிலிருந்து விலகி ரிஷபராசிக்கு மாறியிருப்பது விவசாயத்துறையில மிக சிறந்த வளர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பழைய கடன்கள் இருப்பின் அடைக்க முடியும். கால்நடை வளர்ப்பு அபிவிருத்தி அடையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பல கிரகநிலைகள் சாதகமாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் ராசியின் அதிபதி பாக்கியஸ்தானத்திற்கு மாறியிருப்பது பெண்மணிகளுக்கு அனைத்து விதமான விஷயங்களும் மிக சிறப்பாக நடைபெறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கடைசி நேரத்தில் கூட உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் சிறப்பாக அமையும் என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க. திருமணம், குழந்தை பாக்கியம் உட்பட அனைத்தும் மகிழ்ச்சிகரமாக கிடைக்கும். மேலும் இந்த புதன் பயிற்சியை மிக சிறந்த பயிற்சியாக கன்னிராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்வதற்கு வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள விநாயகர் பெருமாள் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும்.